கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு முட்டாள் சிங்கமும் புத்திசாலி முயலும் கதை. இந்த ஒரு புத்திசாலி முயல் எப்படி ஒரு கொடூரமான சிங்கத்தை ஒரே நாளில் தோற்கடித்தது? நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். ஒரு காலத்தில் கானகத்தின் ராஜாவாக கர்ஜித்துக் கொண்டிருந்தது மகாபலி என்ற சிங்கம். அந்த காட்டில் வாழும் விலங்குகள் எல்லாம் மகாபலியின் பயத்தில் நடுங்கின. தினமும் ஒரு விலங்கு சிங்கத்திற்கு இரையாகச் செல்ல வேண்டும் என்று சட்டம் போட்டது மகாபலி. ஒரு நாள் சிங்கத்தின் குகைக்குச் செல்ல வேண்டிய முறை புத்திசாலியான புல்வண்ணன் என்ற முயலுக்கு வந்தது. புல்வண்ணன் குகைக்குச் செல்ல தாமதமாகச் சென்றது. பசியுடன் கோபத்தில் இருந்த சிங்கம், ஏன் இவ்வளவு தாமதம்? உனக்கு மரண தண்டனை என்று கர்ஜித்தது. புல்வண்ணன் பணிவுடன், மன்னரே, வழியில் உங்களை விட பெரிய ஒரு சிங்கம் என்னை தடுத்தது என்றது. என்னையா விட பெரிய சிங்கம் எங்கே அது? காட்டு என்று ஆக்ரோஷமாக கேட்டது மகாபலி. புல்வண்ணன் சிங்கத்தை அழைத்துக் கொண்டு அருகிலிருந்த ஆழமான கிணறு ஒன்றுக்குச் சென்றது. மன்னரே, அதோ கிணற்றுக்குள் பாருங்கள், அதுதான் உங்களை மிரட்டிய சிங்கம் என்று புல்வண்ணன் கை காட்டியது. மகாபலி கிணற்றுக்குள் எட்டிப் பார்த்தது. தண்ணீரில் தன் சொந்த உருவத்தைக் கண்ட சிங்கம் எதிரே இன்னொரு சிங்கம் நிற்பதாக நம்பியது. கோபத்தில் தன் எதிரியை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கிணற்றுக்குள் குதித்தது. கிணற்றில் விழுந்த சிங்கம் வெளியே வர முடியாமல் நீரில் மூழ்கியது. அன்று முதல் புத்திசாலித்தனத்தால் காடே அமைதியையும் பாதுகாப்பையும் பெற்றது.
பலத்தை விட புத்தியே சிறந்தது. கதையிலிருந்து மூன்று அழகான கேள்விகள். சிங்கம் புல்வண்ணனை நம்பியது ஏன்? உங்கள் எதிரியை எதிர்க்க புல்வண்ணன் பயன்படுத்திய ஆயுதம் என்ன? மகாபலி சிங்கம் கிணற்றுக்குள் விழுந்த பிறகு காட்டில் முதல் மகிழ்ச்சியான மாற்றம் என்ன நிகழ்ந்திருக்கும்? புல்வண்ணன் போல எந்தச் சிக்கல் வந்தாலும் பயப்படாமல் புத்திசாலித்தனத்தால் சிந்தித்து தீர்வு காணுங்கள். கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
Story Kids Rise.